திருவாரூர் தனியார் அரங்கில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சிறப்பு மாவட்ட கூட்டம் மாவட்ட செயலாளர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் பங்கேற்றார். இதனைத் தொடர்ந்து முத்தரசன் செய்தியாளர்களை சந்தித்து இவ்வாறு தெரிவித்தார். வழக்கத்திற்கு மாறாக பெய்த வடகிழக்கு பருவமழை காரணமாக சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. இதேபோல் நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவில் பெய்த மழையின் காரணமாக நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. சென்னையில் வழக்கத்தை விட ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் கூடுதலாக மழை பெய்துள்ளது. இந்த மழையின் காரணமாக மேற்கண்ட மாவட்டங்களில் மனிதர்களுக்கு பாதிப்பு, உயிரிழப்பு, கால்நடைகள் உயிரிழப்பு, விவசாயம் பாதிப்பு போன்றவை ஏற்பட்டுள்ளதாகவும்.
தஞ்சை மாவட்டம் பாதிக்கப்பட்ட பொழுது மற்ற மாவட்டங்களிலிருந்து ஏராளமான உதவி செய்தார். காய்கறி கொடுத்தார்கள், காய்கறி கொடுத்தார்கள், துணிமணிகளை கொடுத்தார்கள். என்னென்ன முடியுமோ அத்தனை உதவிகளும் மற்ற மாவட்டம் இங்க வந்தது. மேற்கோள் காட்டி இவங்கெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர்களை மேற்கோள் காட்டி திமுக வந்து இந்த மாநாட்டிற்கு கலைஞர் அழைக்கிறார். இதை நம்ம புரிஞ்சுக்கிற விதத்தில் புரிந்து கொள்ளணும், அவ்வளவுதான். அதுக்கு மேலே நம்ம விவரிக்க விரும்பல. ஒரு நபருக்குமோ அல்லது ஒரு அமைப்பிற்கோ சொந்தமானது அல்ல, ஒரு பொதுவான ஒன்று. ஆனால் இந்த பொதுவான ஒன்றை ஒரு தேவையின் அடிப்படையில் தான் ஒரு இயக்கம் உருவாகிறது. அந்த அடிப்படையில் உருவானதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, உலகம் முழுவதும் கம்யூனிஸ்ட் இயக்கம். இப்ப ஜிபி இங்க பேசும்போது சொன்னாங்கல்ல, வடகிழக்கு பருவமழை வழக்கத்திற்கு மாறாக சென்னை, சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்கள், அதைத் தொடர்ந்து தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் விருதுநகர் இந்த மாவட்டங்களில் மிக கடுமையான மழையும் சென்னை பகுதியில் புயலும் சேர்த்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னையில் பெய்த மழையில் ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் அதிகமாக பெய்திருக்கிறது, வழக்கத்தை விட பெய்திருக்கிறது. தென் மாவட்டங்களில் பொறுத்த மட்டும் நூறாண்டுகளில் இல்லாத மழை பெய்திருக்கிறது என்று குறிப்பிடப்படுகிறது. இத்தகைய சூழலில் பாதிப்பு ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் பா ஒவ்வொரு குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்குது. மனித உயிர்கள் போயிருக்குது, கால்நடைகள் பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, வீடுகள் இழ இழந்திருக்கிறாங்க, விவசாயம் அழிந்திருக்கிறது, கண்மாய்கள், ஆறுகள், வாய்க்கால் உடைந்து திரும்பவும் சரி பண்ண வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. இத்தகைய சூழலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரொக்கமாக நிவாரணம் வழங்க வேண்டும். இப்போ ஒரு குடும்ப அட்டைக்கு ஆறாயிரம், வீடுகளுக்கு எட்டாயிரம், அது மாதிரி கால்நடைகளுக்கு முப்பத்தி ஏழாயிரம், ஆடுகளுக்கு நான்காயிரம், விவசாயத்திற்கென்று பல்வேறு இறந்தவர்களுக்கு ஐந்து லட்சம் என்று நிவாரணம் அளிக்கப்படுகிறது. இது மட்டுமே அல்ல, சாலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு, கட்டடங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. இவைகளையெல்லாம் மீண்டும் சரி செய்யணும்னா ஒரு மாநில அரசாங்கத்தால் மட்டுமே இது பூரா செய்து விடுவது என்பது சாத்தியமல்ல.
அப்போது ஒன்றிய அரசாங்கம் உதவி செய்யணும். பேரிடர் நிதின்னு ஒரு நிதி இருக்குது, பேரிடர் கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டிக்கு பிரதமர் தான் தலைமை தாங்குகிறார், அவர் தான் தலைவராகவும் இருக்கிறார். அப்போது மாநில அரசுக்கு என்னென்ன வகையில் நிதி தேவை என்கிற முறையில் இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் நிதி தமிழ்நாட்டிற்கு தேவை என்று ஏற்கனவே வந்த மத்திய குழுவிடமும் அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்குது, பாதுகாப்புத்துறை அமைச்சரிடம் அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்குது. மாண்புமிகு முதலமைச்சர் டெல்லிக்கு நேரடியாக சென்று பிரதமரை அவர் கொடுத்த நேரத்தில் சந்தித்தும் விரிவான கோரிக்கை விண்ணப்பம் கொடுக்கப்பட்டிருக்குது. இவ்வளவு நடந்த பிறகும் இது குறித்து இது வரைக்கும் ஒத்த பைசா கூட ஒன்றிய அரசாங்கம் நிதி கொடுக்கல. அவர்கள் கொடுத்ததாக சொல்லுகிற நிதி என்பது ஆண்டுதோறும் வழக்கமாக கொடுக்கிற நிதியை கொடுத்திருக்கிறார்களே தவிர இந்த வடகிழக்கு பருவமழையால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி டிசம்பரில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளுக்கு இதுவரையில் ஒரு பைசா கூட கொடுக்கல. இதை கொடுப்பதற்கு மாறாக ஒன்றிய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அளித்த பேட்டி வந்து மிகவும் அருவருக்கத்தக்க பேட்டி. அவர் வகிக்கிற பொறுப்பிற்கு உகந்த பேட்டி அல்ல அது. அவர் என்ன கேட்கிறாரு? அங்கே வெள்ள பாதிப்பு இருக்குது, முதலமைச்சர் ஏன் டெல்லிக்கு வந்து இந்தியா கூட்டணி கூட்டத்தில் கலந்துக்கிட்டாருன்னு கேட்குறாங்க. இந்தியா கூட்டணி கூட்டத்தில் மட்டுமா கலந்துக்கிட்டாரு? பிரதமரையும் தான் பார்த்தாரு, அதை பற்றி ஏன் சொல்லலை? அது மட்டும் இல்லாமல் பேரிடர் மாவட்டமாக அறிவிக்க முடியாது, இது வரைக்கும் அந்த மாதிரி அறிவிக்கலை, இந்த மாதிரி பழக்கம் இல்லை. இது உருவாக்கப்பட்ட பிறகு தான் கேட்குறேன், இதற்கான நிதி உருவாக்கப்பட்டிருக்குது. அதனால் பேரிடர் மாவட்டமாக அறிவித்து தமிழ்நாடு அரசாங்கம் கோரியிருக்கிற நிதியை உடனடியாக வழங்க வேண்டுமென தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வருகிறோம். அது ஒரு இயக்கமாக வருகிற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வருகிற ஜனவரி எட்டாம் தேதி அன்று தமிழ்நாடு முழுவதும், சென்னை உட்பட தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிய அரசு அலுவலகத்தின் மூலம் கன்னட ஆர்ப்பாட்டம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பெட்ரோலிய நிறுவனங்கள் எண்ணெய் கசிவு ஏற்பட்டு கடலில் அது பரவி மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. கடலில் வாழுகிற உயிரினங்கள் பாதிக்கப்பட்டது, பறவைகள் பாதிக்கப்பட்டது, மீனவர்கள் பாதிக்கப்பட்டார்கள், படகு மீன் வலையெல்லாம் பாதிக்கப்பட்டது. மிகப்பெரிய சேதாரம். நான் நேராக போய் பார்த்தேன். அதை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டமும் பண்ணோம். அந்த எண்ணெய் நிறுவனத்திடமிருந்து ஒரு பெரும் தொகையை மாநில அரசு வசூல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். அடுத்ததாக இப்பொழுது ஒரு உர தொழிற்சாலையிலிருந்து கசிவு ஏற்பட்டு ஐம்பது அறுபது பேர் பாதிக்கப்பட்டு ஒரு ஐம்பது பேர் மருத்துவமனையில் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்ந்து பராமரிப்பு குறைவினால் ஏற்பட்ட பாதிப்பு என்று செய்திகள் தெரிவிக்கிறது. அப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய நிறுவனங்கள் ஒரு பொறுப்பற்ற முறையில் செயல்படுகிறதை நமக்கு இது வெளிப்படுத்துகிறது. இதை கண்காணிக்க வேண்டிய அதிகாரிகள் முழு கண்காணிப்பு மேற்கொள்ள வேண்டும். இப்போ ஸ்டெர்லைட் ஆலை தூத்துக்குடி ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி ஒரு பெரிய போராட்டம் நடைபெற்று துப்பாக்கி விட்டு பதிமூணு பேர் இறந்திருக்கிறார்கள். இப்பொழுது அதே மாதிரி இந்த உர தொழிற்சாலையும் நிரந்தரமாக இப்போ அரசு உடனடியாக தலையிட்டு அதை தற்காலிகமாக அதை இயங்கக்கூடாதுன்னு தடை வச்சுட்டாங்க, மூடிட்டாங்க. தற்காலிகமாக இல்லை, நிரந்தரமாக மூட வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் இப்போ தொடர்ந்து சாலை மறியல் போன்ற போர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசு இதன் மீது தனி கவனம் செலுத்தி தொடர்ந்து இப்படிப்பட்ட இந்த விஷவாயு எல்லாம் கசிகிற பொழுது பொதுமக்கள் பாதிக்கப்பட உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்கிற நிலையில் கவனமற்ற முறையில் அந்த நிறுவனங்கள் இருக்குது என்று சொன்னால் அதன் மீது சட்டபூர்வமான உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.